நான் இரண்டு மணி நேரமாக ஒன்றை மட்டும்தான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன் அது அண்ணன் திருமாவுடைய பொறுமையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன் அவருடைய பெருமையை பற்றி நான் யோசித்துக் கொண்டிருந்தேன் நான் அரசியலுக்கு வந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிறது முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக அண்ணன் திருமா எங்களோடு இணைந்தும் இருக்கிறார் எங்களை எதிர்த்தும் இருக்கிறார் எதிர்த்த போதும் சரி எங்களோடு இருந்த போதும் சரி அவர் ஒது போதும் ஐயாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு குறைஞ்ச ஒரு கூட்டம் பேசுறது நான் பார்த்ததே கிடையாது நான் நூறு பேரு இருந்தாலும் நான் பேசுவேன் என்று வந்திருக்கிறார் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் இரண்டு பேர் பிஜேபி அரசுக்கு தண்ணி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது அண்ணன் திருமாவர்கள் பிஜேபியை அதனுடைய கொள்கையை வன்மையாக எதிர்ப்போம் என்று எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவரை அழித்து அழைத்து வந்து நூறு பேருக்காக மட்டுமே பேசுங்கள் என்று கேட்டு அந்த கோரிக்கையை ஏற்று வந்திருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் இருக்கார் இல்லையா எனக்கு வியக்க வியப்பாக இருக்கிறது நான் பொதுவா அவர்கிட்டே போக மாட்டேன் எப்போதுமே அவரை சுத்தி ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இருப்பான் நான் அப்ப சொல்லுவேன் ஏன் வர மாட்டீங்க அண்ணா எல்லாரும் உன்னை நெரிச்சு நெரிசிக் கொள்றேன் நானும் நெரிச்சு கொள்ளவா நான் உதிங்க போயிடுறேன் அவரோடு முதன் முதலாக நான் இந்த மேடையில் பேசுகிறேன் அவர் பேசிதான் நாங்கள் கேட்டிருக்கிறோம் தான் பேச வேண்டும் அவர் குரல் இந்தியாவுக்கே ஒழிக்கக்கூடிய ஒரு ஒரு குரல் இன்று இந்தியாவில் தலித்துடைய குரலாக தலித் அரசியலினுடைய குரலாக ஒழிக்கிற ஒரே குரல் வலிமைக்கு மிக்க குரல் உயிருள்ள குரல் ஒரே ஒரு குரல் அண்ணனுடைய குரல் அந்த குரல் ஒழிக்க வேண்டும் அவர் கவிஞர் திமிரி திருப்பி அடி என்கின்ற ஒரு சொல் உருவாக்கிய அந்த அரசியல் பேர் அலை இருக்கிறது அல்லவா இங்க நூறு கவிதைகள் எழுதி கூட அந்த அலை எழுப்ப முடியவில்லை அவரே அவருடைய கையால் எழுதி அவரே அதுக்கு பேனர் எழுதி அதுக்கே போஸ்டர் எழுதி அரசியலை வளர்த்து ஒற்றை மனிதனாக இந்த கட்சியை வைத்திருக்கிறார் அந்த ஒற்றை மனிதனுக்காகத்தான் இந்த கட்சி இருக்கிறது அவருடைய குரலுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அண்ணன் மீசே ஒரு ஸ்டைல் வச்சா அதை பின்புறதுக்கு ஒரு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கான் அண்ணன் பேண்ட் அப்படி போட்டு இன் பண்ணார்னு வச்சுக்க அதை பின்புறதுக்கு ஒரு லட்சம் பேர் இருக்கான் அப்படி ஒரு வலிமைமிக்க ஒரு ஆள் இந்த காலத்தின் ஒரு அடையாளம் இந்த காலத்தின் அரசியலின் ஒரு அடையாளம் அப்படியான ஒரு மகத்தான மனிதனோடு இங்கு பேசுவது நெறிக்காம இடிக்காம நெட்டி தள்ளாம சீக்கிரம் முடிங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்காம ஒரு மீட்டிங் நான் புற இருந்து போனேன் புலம்பிக்கிட்டே இருந்தேன் ஆனால் எந்த இது அதிசயம் எல்லா அரசியல் தலைவருக்குமே ஒரு மாதிரி எரிச்சல் ஆயிடும் முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஒவ்வொரு ஆளையும் பேச விட்டு ஒரு இந்திய அரசியல் தலைவரை ஒன்பதரை மணிக்கு பேச விட்டா நாம் இது அவருக்கு நாம் செய்கிற பெருமையா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அண்ணனே ஒரு இடத்துல கெஞ்சினார் என்ன சாப்பிட விடுங்கறா என்ன தூங்க விடுங்கரா அப்படி கெஞ்ச தனிமையே இல்லாத ஒரு அரசியல் இந்திய அரசியல் ஒரே ஒரு மனிதன் அவர் தான் இருக்காரு இது ஒரு அதிசயம் இந்த அதிசயங்களை நாம் காப்பாற்ற வேண்டும் அன்பு செலுத்துகிறோம் என்ற பெயரில் கொல்லக்கூடாது என்று வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகிறேன் அவர் ஒரு பாதுகாப்பு என்ற சொல்லுக்கு பின் பெரிய பொருள் இருக்கிறது திருமாவளவன் என்ற பெயர் ஒழிக்கும் போது ஆயிரத்தி எண்பது எண்பத்தி நாலுகளில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாற்பது ஆண்டுகளில் இந்த தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக திருமா வருவார் திருமா என்ற சொல் ஒரு அரசியல் புயலாக அரசியல் ஆற்றலாக மாறி இருக்கக்கூடிய அந்த மனிதரை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து விரும்புகிறேன் ஏனென்றால் நாம் அவருடைய சந்தோஷப்படுத்த நமக்கு சந்தோஷம் இதுபோன்று வரக்கூடிய தலைமுறைகளுக்கு அவருடைய ஆற்றல் தேவை அவருடைய பேச்சு தேவை அவருடைய உழைப்பு தேவை அந்த உழைப்பையும் ஆற்றலை நாம் பாதுகாப்பது நம்முடைய ஒவ்வொருடைய கடமை என்று நான் கருதுகிறேன் ஆகவே அண்ணன் சார்பில் கேட்கிறேன் இனரும் நண்பர்கள் இரண்டு பேரோடு அவர் வைத்து பேச வையுங்கள் ஐந்து பேர் பத்து பேரை வைத்து பேச வைக்காதீர்கள் தனிப்பட்ட வேண்டுகோளாக வைக்கிறேன் நான் இப்போது பி கே ரோசிக்கு வருகிறேன் பி கே ரோசி அல்ல ராஜம்மா ரோசி மூன்று பேரில் வாழ்ந்த ஒரு பெண் இந்த இடத்தில் நான் மதிப்பு மூன்று பேருக்கு வணக்கம் சொல்ல விரும்புகிறேன் ஒன்று இந்த ராஜம்மாவை பூமிக்கு அடியில் மறைக்கப்பட்ட அந்த தங்கத்தை வெளியில் கொண்டு வந்து ஒரு அடையாளமாக்கிய அந்த குஞ்சினி டி மணி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் அந்த ஒற்றை மனிதன் இல்லை என்றால் அவனுடைய போராட்டம் இல்லை என்றால் அவனுடைய உழைப்பு இல்லை என்றால் அவனுடைய தேடல் இல்லை என்றால் ஐம்பது ஆண்டுகளும் ஒருத்தன் போராடி இருக்கிறான் யாரோ எப்போது அந்த சினிமா ரொம்ப நேரம் ஓடலை ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கூலிக்கு பத்து நாள் மட்டும் ஷூட்டிங் போன ராஜம்மா அந்த ராஜம்மான்னு பேர் வச்சா யாரும் சினிமா பார்க்க மாட்டாங்கன்னு டேனியல் பேர் மாட்டாங்க அழைத்து வந்து நடிக்க வைத்தார்கள் அந்த திரைப்படம் ஓடப்பட்ட அடுத்த அரை மணி நேரத்தையும் அந்த படம் முடிஞ்சு போச்சு அந்த அந்த படம் ஓடல மூசா யாரும் பார்க்கல ஒரு புலையர் என பெண் உயர்ந்த ஜாதி பெண்ணாக நடித்தால் என்ப ஒரே ஒரு காரணக்கான திரைப்படம் ஒழிக்கப்பட்டது அழிக்கப்பட்டது அதனால் நாடோடியாக இடமிட்டு இடம் போட வேண்டிய ஒரு சூழலுக்கு பிகே ரோஷி போனார் அதை விட அந்த டேனியல் இருக்கார் இல்லையா பரிதாபகரமான ஒரு ஆள் இந்த சினிமா ஆசையினால் முதன் முதலாக கேரளத்தில் சினிமா எடுத்த ஒரு ஆள் இது நாம் எல்லோரும் சொல்கிறோம் இது பி கே ரோஷியினுடைய வாழ்க்கை வரலாறு என்று சொல்வது உண்மை ஒரு புறம் இன்னொரு புறம் கேரளா சினிமாவுடைய வாழ் வரலாறு தான் இந்த புத்தகம் என்பது என்னுடைய கருத்து இந்த பிக்கு ஒரு இன்னும் ஒரு மிக முக்கியமான அந்த புத்தகத்தில் சொல்லப்பட வேண்டிய ராஜாவுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மனிதர் கேசவ பிள்ளை அந்த வீடு எரி எரிக்கப்படுகிறது கொளுத்தப்படுகிறது உயிர் பாதுகாப்பாக தப்பிச்சு ஓடுறாங்க ஓடும் போது லாரியை மறித்து என்னை ஏற்றிட்டு போகணும்னு கெஞ்சுறாங்க அப்படி கெஞ்சி ஏற்றிட்டு போன ஒரு லாரி தான் கேசவ பிள்ளை இந்த அம்மாவுடைய கதையை கேட்டு அவரே திருமணம் செய்து கொள்கிறாங்க எல்லாவற்றையும் விட மக மகத்தான மனிதர் யார் என்றால் நான் கேசவ பிள்ளை தான் ஐம்பது ஆண்டுக்கு மேலாக அவன் உயர் காரன் இந்த பெண் புலையர் என பெண் ஐந்து குழந்தைகளை தந்தையாக மாறுகிறான் கடைசி வரைக்கும் அந்த ராஜம்மா என்கிற ரோசி அவன் கைவிடவே இல்லை என்பதுதான் மிக முக்கியமானது நாமும் எப்போதாவது ஒரு அழுப்பு சளிப்பு வரும்போது இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி நாம் விட்டு விடுவோம் ஆனால் அந்த கேசவ பிள்ளை ஒருபோதும் இந்த மணியனுடைய ஆராய்ச்சியில ஒருபோதும் அவமானப்படுத்தியதாக இழிவுபடுத்தியதாக சொல்லப்படவே இல்லை என்பதுதான் முக்கியமானது கேசவ பிள்ளை யார் என்றால் என் எஸ் கிருஷ்ணனுடைய உறவினர் தான் என்ன அந்த ரோசிக்கு மதிப்பு சினிமாவில் அப்படின்னா இந்த புத்தகத்துடைய மதிப்பு ரோசியை பத்தி அல்ல ரோசின் மீது சுமத்தப்பட்ட அவமானங்களுக்கு எதிர்மணி ஆற்றி எடுக்கிறான் அந்த மணி அவ்வளவுதான் இதுதான் முதல் படம் அதுக்கு பின்னாடி பாலன்ங்கிற ஒரு படம் வருது அதுல கமலாங்கிற ஒரு அம்மா நடிச்சிருக்காங்க அந்த கமலா தான் கேரளாவுடைய முதல் நடிகை அதை ஒரு மேல் ஜாதி பெண் ஸ்டாலின் சொன்னது போல முதலில் நாம் இருந்தால் கூட அவர்கள் முதலில் இருப்பதை ஏற்பதில்லை அவர்கள் பின்னாடி வரக்கூடிய அந்த இரட்டடிப்புகள் தான் அவர் செய்கிறார்கள் என்பதை அவர் சொன்னார் அதுதான் உண்மை இங்கே ரோஹியனுடைய வாழ்க்கையை பற்றி கேரளாவில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பத்திரிகைகள் தப்பும் தவறமாக எழுதி கொண்டே இருக்கிறது அந்த தப்பும் தவறவுமான அறிக்கைகளுக்கு மறுப்பறிக்கை இந்த மணி கொடுத்துக்கொண்டே இருக்கிறார் இதற்காக இவர் செல்லாத இடமில்லை அவருடைய ஆராய்ச்சிகள் தொடர்கிறது இந்த ராஜம்மாவுடைய பெற்றோர்கள் யார் அவர்கள் எந்தெந்த இடத்தில் வாழ்ந்தார்கள் அவருடைய உறவினர்கள் யார் என்ற ஒரு ஆராய்ச்சி நடக்கிறது அவர்கள் எங்கே போய் நாகர்கோவில் செட்டில் ஆனார்கள் அவங்க எந்த கைத்தறி சொல்ல வேலை செஞ்சாங்கிற ஒரு ஆராய்ச்சி நடந்திருக்கு அதன் பின்பாக அவருடைய குழந்தைகள் யார் அவர்களுக்கும் இந்த தாயை பற்றி தந்தையை பற்றி ஏதாவது அறிவு இருக்கிறதா தகவல் தெரிந்திருக்கா என்றால் அது பற்றின ஒரு ஆராய்ச்சி இடையில அவர்கள் பற்றி எடுத்த செல்லுலாய் சினிமாவில் சொல்லப்பட்ட பொய்யான தகவல்கள் தவறான தவறுகளுக்கு எதிராக அறிக்கை நாவல் எழுதப்பட்டிருக்கு அது முழுக்க முழுக்க வந்து தவறு இப்படி அந்த ராஜம்மா பற்றி சித்தரிக்கப்பட்ட ஒவ்வொரு தகவல்களுக்கும் மறுபறிக்கையாக வருகிறது இல்ல மூன்று முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் ராஜம்மாள் சினிமா நடித்தால் நடத்த கெட்டவள் அப்படித்தான் பத்திரிகை நடத்துகிறது அவர் லாரியிலே இரு போனா லாரி கோடம் ஓடி போன விபச்சாரி என்று சித்தரிக்கிறார்கள் அதே எந்த சினிமாவில் ராஜம்மா புலையர் இனத்தை சேர்ந்த ராஜம்மா நடித்தாரோ அடுத்த ஐந்து அல்லது பத்து ஆண்டுகளில் உயர்ஜாதியின நடிக்க வந்தார்கள் இல்லையா ஒரு சாதாரண பொம்பளை இழிஜாதி பொம்பளை என்று வன்னிக்குற ஒரு பொம்பளை நினைச்சா அவ விபச்சாரி இதே நாயர் பெண் நினைச்சா அவ கலை இந்த வரலாறு நீங்க நான் நடித்தால் இழிவு நீ நடித்தால் அது கலை இந்த வரலாறு தான் அவன் சொல்ல வரும் இதுதான் நமக்கு முக்கியம் சினிமா நடிகளை பத்தி பொதுவா பத்திரிகை எப்படி கேவலமா எழுதுவாங்க மட்டமா எழுதுவாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படி எழுதப்படுகிற போது அது உண்மை அல்ல என்று மறுத்து போராடி ஐம்பது ஆண்டு காலம் இந்த ரோஷியினுடைய வரலாற்றை மீட்டு உருவாக்கம் செய்வதற்காக போராடிய மணிக்கு இந்த நேரத்தில் நான் மீண்டும் நன்றி சொல்ல வேண்டும் அதே போன்று மலையாள சினிமாவில் தொண்ணூறு ஆண்டுகளாக இந்த ரோஷியை தவிர்த்து இதுவரை ஒரு தலித் பெண் கூட சினிமாவில் இடம்பெறவில்லை என்பது கேரளா சினிமாவின் அல்லது கேரள சினிமா எடுக்கக்கூடிய ஜாதிய மேலாதிக்க மனோபாவத்தை நிரூபிக்கிறது என்பது இந்த புத்தகத்தின் வழியாக நமக்கு தெரிகிறது அப்போது சினிமா என்பது என்னவாக இருக்கிறது இங்கே தமிழ்நாட்டில் கூட தெரியும் இளையராஜாவை பேசும்போது பாரதராஜா சொல்வார் மேடையில் அவன் அவன் என்று சொல்வார் ஆனால் இளையராஜா ஒருபோதும் பாரதராஜா அவன் என்று குறிப்பிட்டதே இல்லை இந்த உலகமே போற்றக்கூடிய இளையராஜாவை ஒரு மேடையில் வைத்து ஒரு இயக்குனர் அவன் அவன் என்று சொல்கிறார்களா இந்த அவன் என்ற சொல் தான் நமக்கு பிரச்சனை இங்கே ரோசிக்கு நடந்தது அதுதான் பிரச்சனை இங்கே நம்ம இரண்டு விதமான மாநிலங்களுடைய திரை மொழி திரை செட்டப் எப்படி இருக்கு அவங்களுடைய மனோபாவங்க இங்க ஜாதி தான் பிரச்சனை தான் பிரச்சனை இந்த இரண்டு மூன்றாவது இந்த ரோசியினுடைய பெயரில் ஒரு விருது அறிவிக்க வேண்டும் என்று ஒரு போரா ஒரு அமைப்பு போராடி கொண்டே இருக்கு இந்த வரையில் உம்மன் சாண்டிக்கு அதுக்கு உத்தரவு கொடுக்கிறார் அது கேரள சினிமா அகாடமி வந்து மறுக்கிறது தனிநபர் பெயர்களில் விருது கொடுப்பதில்லை என்று அறிவிக்கிறார்கள் இதே டேனியல் பெயரில் விருது வழங்கப்பட்டிருக்கு தனி மனிதர் பெயரில் ஆனால் பி கே ரோஷியின் பெயர் தருவதில்லை என்று தீர்மானிக்கிறார்கள் இது என்ன காட்டுகிறது இங்கே ஜாதி தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது அது கலையாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் அது சினிமாவாக இருக்கலாம் எல்லா துறையிலும் ஜாதிதான் இருக்கிறது ஜாதிய மேலாக்கதிக்கும் தான் தான் இருக்கிறது மூன்றாவதாக இரண்டாவதாக இதை மொழி பெயர்த்திருக்கிற ஒருத்தர் பீட்டர் நான் உண்மையிலேயே முதன் முதலாக படிக்க ஆரம்பித்தப்போ கொஞ்சம் அலுப்பும் செழிப்பும் படித்தேன் படிக்க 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 என்னை மறந்து அதை படித்தேன் இதை ஒரு நாலஞ்சு பே சொன்னேன் இந்த கதை தமிழ்நாட்டு சினிமா இப்படி ஒன்று எழுதப்பட வேண்டும் தமிழ்நாட்டு சினிமாவை வரலாறு எழுதுவதற்கு இந்த புத்தகம் ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம் நாம் அறிய வேண்டியன என்றால் இந்த தமிழ் சினிமா எவ்வாறு உருவாகிருக்கிறது அதற்கு பலிகடான யாரு நீங்க இதுல ஒரு துயரம் சொன்னாங்க அவங்க துயர நாயகி அல்ல கடைசியாக சாகும் போது என்ன ஒரு துயரம் என்றால் ரோசியும் முடக்கவாதம் வந்து செத்து அந்த டேனியலும் முடக்கவாதம் வந்து செத்து போகிறார் அவருடைய கணவர் கேசவ பிள்ளையும் முடக்கவாதம் செத்து போகிறார் என்பதுதான் வருத்தமானது கடைசியாக எதுவுமே இல்லாமல் இந்த குடும்ப நபர்கள் திருப்பி எப்படி பொய்யா பேசுறாங்கிற தகவல் எல்லாம் இதுல வருது இந்த மொழி பெயர்த்துக்கல உண்மையிலே தமிழ்ல படிக்கிற மாதிரி ஒரு மொழி பெயர்ப்பு இருந்தது நான் நிறைய நாற்பது ஆண்டு படிச்சிருக்கேன் எந்த பிசுடும் இல்ல இது மொழி பெயர்ப்பை படிக்கிறேங்கிற என்னமே என் மைண்ட்ல வரல அப்படி மொழி பெயர்த்திருக்கிற இந்த பீட்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் காரணம் இது வெறும் வரலாறு இல்ல எப்போதுமே வரலாறை மீட்டு உருவாக்கம் செய்வது நான் தம்பி ஸ்டாலின் ராஜாங்கடம் சொன்னேன் நீ நன் வரலாறு எழுதி கொண்டிருக்கிறாய் ஐயோதாசர் பற்றி எழுதி கொண்டிருக்கிறாய் மா இரட்டைமலை சீனிவாசன் பற்றி எழுதி கொண்டிருக்கிறாய் இந்த புத்தகம் உனக்கு பாடமாக இருக்கும் ஒரு ஒரு ஆய்வு நூல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த புத்தகம் ஒரு மிக முக்கியமான புத்தகம் இது ஒரு ஜேர்னலிஸ்ட் எழுதி இருக்கலாம் ஆனால் அவன் எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கிறான் சார்பற்ற நிலையில் தொகுத்து பார்க்கிறான் அந்த விதத்தில் நமக்கு எனக்கு மிக முக்கியம் என்று நான் அந்த புத்தகத்தை கருதினேன் தம்பி நீயும் இதை முக்கியம் என்று கருத வேண்டும் என்று நினைத்தேன் ஆனால் அவர்தான் அதற்கு முன்னுரிமை எழுதி எழுதியிருக்கிறார் அதே போன்று பீட்டருக்கு அடுத்தது இந்த திருநங்கை பதிப்பகம் நான் இதற்கு முன்பாக ஒரு புத்தகத்தை அதனுடைய பதிப்பத்தில் வாங்கி படித்தேன் அந்த புத்தகத்தினுடைய பெயர் நிப்பானம் உண்மையிலே எனக்கு ஒரு அதிசயமாக இருந்தது ஒரு திருநங்கைக்கு நிப்பானம் என்ற சொல் எவ்வாறு அறிமுகமாயிருக்கும் என்று நான் வேந்து போனேன் அந்த புத்தகம் உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு புத்தகம் சிறு சிறு தவறுகள் இருக்கிறது நான் அவரை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்னிடம் வந்தால் அந்த புத்தகத்தை சில பதிகளை சரி செய்து அது மிகவும் இந்தியாவில் எழுதப்பட்ட ஒரு சுயசரிதியாக அதை மாற்ற முடியும் அதற்கான வலு அந்த புத்தகத்தில் இருக்கிறது என்பதுதான் உண்மை இந்த திருநங்கைகள் பற்றி நம்முடைய சமூகத்தில் அல்லது என்னுடைய மனதில் என்ன மதிப்பீடு இருக்கிறது அல்லது என்னுடைய நண்பர்கள் மத்தியில் அதனுடைய மதிப்பு என்னவாக இருக்கிறது தமிழ் சமூகத்தில் என்ன மதிப்பீடு இருக்கிறது என்ற ஒரு கோணம் இருக்கிறது ஆனால் ஒரு பதிப்பத்தை தொடங்கி வெறும் திருநங்கைகளுடைய வரலாற்றை மட்டும் எழுதாமல் ஒரு ஒரு சினிமா வரலாற்று சம்பந்த ஒரு புத்தகத்தை அதுவும் கேரளா சினிமா சார்ந்த ஒரு புத்தகத்தை வெளியே கொண்டு இருக்கிற அந்த திருநங்கை பதிப்பதற்கு வாழ்த்துக்கள் ஒரு மனிதன் தன்னுடைய துயரத்தை மட்டும் சொல்வதல்ல பிற மனிதனுடைய துயரத்தை நாங்கள் வெளிப்படுத்துவோம் அது சமூகத்துடைய துயரமாக இருக்கிறது அது வரலாற்றின் துயரமாக இருக்கிறது அது காலத்தின் துயரமாக இருக்கிறது என்ற அளவில் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கீங்களா அதற்கே என்னுடைய வாழ்த்துக்கள் ஆகவே மணி நேரம் ஆகி கொண்டே இருக்கிறது நான் இதற்கு மேல் பேசவில்லை மூன்று விஷயம் சினிமா நடிகைகளுக்கு கேரளாவில் என்ன மதிப்பு இருந்தது அதுவும் ஒரு புலையினர் பெண்ணை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார்கள் என்பது ஒன்று ரெண்டாவது அந்த வரலாற்றின் மீது பொய்யான கற்பிதங்கள் எவ்வாறு கற்பிக்கப்பட்டு வருது என்பது ஒன்று அவருக்கு பெயரில் ஒரு விருது கொடுக்க மறுக்கிறது இன்றைய தேதி வரையில் என்பது இன்னும் ஒன்று இந்த வரலாறு வழியாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல வரலாறுகளை மீட்பதற்கு இந்த புத்தகம் ஒரு முதல் முயற்சியாக இருக்க வேண்டும் ஆராய்ச்சியாளர்கள் எவ்வாறு ஒரு ஆராய்ச்சி நூலை எழுத வேண்டும் வேண்டும் என்பதற்கு இந்த புத்தகம் உதவியாக இருக்கும் நிச்சயமாக இது மொழிபெயர்ப்பு நூலாக நீங்கள் படிக்க வேண்டியதில்லை ஒரு தன் வரலாற்று கதையை படிக்கிற போது எவ்வாறு நீங்கள் உணர்வில்லை அந்த தன்மையை இந்த நூல் கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் என்னுடைய தாயாக கேரளா சினிமாவின் முதல் கதாநாயக இருக்க அந்த ராஜம்மாள் ராஜம்மா ரோஷி ஆகிய உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் காரணம் எங்கோ என்றோ நீங்கள் ஓடி போயிருக்கலாம் ஆனால் இன்று இந்த சமூகம் உங்களுடைய ஒரு அடையாளத்தை முன்னிறுத்துகிறது நீங்கள் இந்த சமூகத்தினுடைய அடையாளமாக வாங்கியிருக்கிறீர்கள் இதுதான் இந்த சமூகத்தினுடைய அடையாளங்களை யாரெல்லாம் உருவாக்குறோ அவர்கள் எல்லாம் நம்முடைய வணக்கத்துக்குரியவர்கள் இந்த வரலாற்றை நாம் மீட்டு உருவாக்குவதன் மூலமாகத்தான் நம்முடைய பெருமைகளை மீட்டு உருவாக்க முடியும் நம்முடைய அடையாளங்களை தக்க வைக்க முடியும் என்று கூறி என் காலத்தில் நான் பார்த்த ஒரு வரலாற்று நாயகனுடைய மேடையில் நான் பேசுகிறேன் அவருடைய குரல் இந்த தமிழ் சமூகத்தினுடைய குரலாக ஒழிக்கிறது அவர் ஒரு உத்தரவாதத்திற அண்ணன் ஒருபோதும் நான் உங்களை இடித்து பிடித்து பிடிக்கவே மாட்டேன் நீங்க நீண்ட நாள் வாழ வேண்டும் இந்த சமூகத்தினுடைய அடையாளமாக பாதுகாப்பாக நீ இருக்க வேண்டும் அதற்காக நீங்கள் நீண்ட நாள் வாழ வேண்டும் ஓய்வெடுங்கள் அவருடைய காலில் எப்போதுமே இரவு அந்த இதை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க நான் இரவு பார்த்திருக்கிறேன் மீண்டும் அதை பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளவு மன அமைதி இல்லாம இருக்கு நாம் நம்முடைய பொக்கிஷங்களை பாதுகாக்க தவறினால் நாம் நாம் குற்றவாளிகளை தவிர பொக்கிஷங்களை ஒருபோதும் குற்றம் செய்வதே இல்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிவேன் நன்றி வணக்கம்